அதிகாலை ஜெபம். அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி. இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும் அப்பா. எனக்கு விரோதமாக என் சத்துருக்கள் எவ்வளவாக பெருகி இருக்கிறார்கள், அவர்களையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக உம்மை துதிக்கிறேன் அப்பா. உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள் என்று போதித்தவரே, எங்கள் சத்துருக்களை சிநேகிக்கும் இருதயத்தை எனக்கு தாரும். உம்மை போலவே பிறரை நேசிக்கும் உள்ளத்தையும் மன்னிக்கிற இருதயத்தையும் எனக்கு தாரும். இதுவரையிலும் நான் அறிந்தும் அறியாமலும் என் சத்துருக்களுக்கு விரோதமாக ஏதாவது தீங்கு செய்ய நினைத்திருந்தால் அடியேனை தயவாய் மன்னிக்கும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. எனக்கு எதிராக எத்தனை பேர் எழும்புகிறார்களோ அத்தனை பேரையும் நான் மன்னித்து நேசிக்கும் இருதயத்தை எனக்கு தாரும். பெரியவர் நீர் என்னோடு கூட இருக்கும்போது அவர்கள் எல்லாரும் எம்மாத்திரம். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நீர் மட்டும் என்னோடு கூட இருந்தால் போதும் தகப்பனே. அநேகர் என்னை மனதளவில் காயப்படுத்தினது மட்டுமல்லாமல் என்னை அவதூறான வார்த்தைகளால் பேசி என்னை நோகடிக்கிறார்கள். நீர் என் இருதயத்தை அறிந்திருக்கிற தேவன். என்னை அவதூறாக பேசினவர்களுக்கு முன்பாக நீர் என் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் என் நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்கச் செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. நான் ஆராதிக்கும் தேவன் நேற்றும் இன்றும் என்றும் உயிரோடு இருக்கிறார் என்பதை விளங்க பண்ணும். நான் இன்று மனதளவில் உடைக்கப்பட்டு நிற்கிறேன் என்பதை நீர் தூரத்தில் இருந்தே அறிகிற தேவன். என்னை நியாயம் விசாரியும். என்னிடத்தில் தவறுகள் இருந்தால் என்னை உம்முடைய சித்தம் போல் தண்டியும். கர்த்தாவே, நீர் உம்முடைய கோபத்திலே எழுந்திருந்து என் சத்துருக்களுடைய மூர்க்கங்களை நிமித்தம் உம்மை உயர்த்தி எனக்காக விழித்து கொள்ளும் நியாய தீர்ப்பை நியமித்திருக்கிறீரே. நீர் என் நீதியின்படியும் என்னிலுள்ள உண்மையின்படியும் எனக்கு நியாயம் செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. கிருபை நிறைந்த தகப்பனே, உம்மை துதிக்கிறேன் அப்பா. அப்பா, ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு புது புது கிருபை வரங்களை தரும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. புதிய அபிஷேகத்தினாலும் வரங்களினாலும் எங்களை நிரப்பும் தகப்பனே. உம்முடைய ஊழியத்திற்கென்று எங்களை நீர் வல்லமையாக எடுத்து பயன்படுத்தும்படியாக உம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறேன். நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற தாலந்துகளை நாங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படி பயன்படுத்த எங்களுக்கு கிருபை செய்தருளும். உம்முடைய நாமத்தை நான் எங்கும் பிரஸ்தாபம் பண்ணும்படி எங்களை பயன்படுத்துங்கப்பா. உமக்கென்று சாட்சியாக நிற்க நீர் கிருபை செய்தருளும். எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.